இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். லெந்து நாட்களின் இரண்டாவது நாள், முக்கியமான ஒரு நாள். இந்த நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற வசனமானது மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அவர் ஜனங்களை அனுப்பி விட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். இயேசுநாதர் கற்றுக் கொடுக்கிற ஒன்று ஜெபம். ஜெப வாழ்க்கை மிக முக்கியமானது. ஜெபம் இல்லாத வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இயேசுநாதர் தனிமையாயிருந்து ஜெபித்தார். இரவு முழுவதும் ஜெபித்தார். மாலை நேரத்தில் ஜெபித்தார். காலையில் ஜெபித்தார். அதிகாலையிலே ஜெபித்தார். இப்படி அவருடைய வாழ்வு முழுவதும் ஜெபம் நிறைந்த ஒரு வாழ்வு. இதே போன்றுதான் யாக்கோபு தனிமையாய் இருந்து ஜெபித்த ஒரு மனிதன், போராடி ஜெபித்தார். தூதனானவனை மேற்கொள்ளும் அளவிலே அவனுடைய ஜெபம் இருந்தது. எலியா நம்மை போல் பாடுள்ள ஒரு மனிதனாய் இருந்தும் அவன் கருத்தாய் ஜெபித்தான். இப்படி ஒவ்வொருவரும் ஜெபத்தினாலே முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்கள். தானியேலின் வாழ்வு ஜெபத்தினால் அவன் சிங்கத்தின் வாயிலிருந்து தப்பித்துக் கொண்டான் என்று திருமறை கற்றுக் கொடுக்கிறது. நாம் இன்று ஜெப வாழ்விலே எப்படி இருக்கிறோம்? ஜெபிக்கிற பழக்கமுடைய எந்த ஒரு மனிதனும் ஜெபத்தை விட்டுவிட முடியாது. அவன் ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பான். வாழ்வில் வருகிற எல்லா துன்பங்களிலும் அவன் ஜெபத்தினால் முன்னேறிக்கொண்டே இருப்பான். எல்லா பிரச்சனைகளையும் அவன் மேற்கொள்ள அவனால் முடியும். இன்று சிறு சிறு பிரச்சனைகளுக்கு துவண்டு போய் நிற்பதற்கு காரணம் ஜெபம் நம்முடைய வாழ்விலே இல்லை. ஜெபிக்கிற ஒரு மனிதன் எந்த நேரத்திலும் அவன் பதறிப்போவதே இல்லை. ஜெபத்தின் வல்லமையினால் பிசாசுகளை துரத்துகின்ற அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். எப்பொழுது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிற நேரத்தில். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஜெபம் நம் வாழ்விற்கு மிகவும் தேவையான ஒன்றே. லெந்து நாட்களின் இரண்டாவது நாள் ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கிற பழக்கமுடையவனாய் நான் மாற வேண்டும்.
ஏதோ கடமைக்காய் அல்ல, கருத்தான ஒரு ஜெபம், போராடி ஜெபிக்கிற ஜெபம், வைராக்கியமாய் ஜெபிக்கிற ஜெபம், எப்பொழுதும் ஜெபிக்கிற ஒரு ஜெபம். இப்பேற்பட்ட ஜெப வாழ்வு நம்முடைய வாழ்வில இருக்கின்ற நேரம் நாம் ஒருபோதும் அசைக்கப்படுவதே இல்லை. நாம் அசைக்கப்படாதபடிக்கு நாம் ஜெபிக்கிற பழக்கமுடையவர்களாய் முன்னேறி வர வேண்டும் என்று ஆண்டவர் நமக்குள் எதிர்பார்க்கிறார். ஒரு முறை ஒரு மிஷனரி நிறுவனமானது ஒரு மிஷனரியை தூர இடத்திற்கு அனுப்பி அங்கு ஊழியம் செய்வதற்காக சொன்னார்கள். இந்த மிஷனரியும் மிக உற்சாகமாய் சென்று ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். பல இடங்களிலே சுற்றி சுற்றி ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னார். நாட்கள் ஆனது, மாதங்கள் பல உருண்டோடினது, ஒரு சில வருடங்கள் ஆனது. இப்பொழுது இந்த மிஷனரிக்கு ஒரு எண்ணம், நான் இதுவரையிலும் பல ஆண்டுகள் ஊழியம் செய்து விட்டேன், இன்று வரையிலும் ஒருவரையும் கிறிஸ்துவுக்கு நேராய் திருப்ப முடியவில்லை, ஒருவர் கூட மனம் திரும்பவில்லை, ஒருவர் கூட என் வார்த்தையை கேட்கவில்லை, எதற்காய் நான் ஊழியம் செய்ய வேண்டும்? சோர்ந்து போனவராய் கண்ணீரோடு நின்றார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தார். இனி நான் ஊழியம் செய்ய போவதில்லை என்று சொல்லி அப்படி சாலையிலே நடக்க ஆரம்பித்தார். பல மணி நேரம் நடந்தார். ஏன் நடக்கிறேன் என்று தெரியவில்லை. எப்படி அந்த மிஷினரி நிறுவனத்திடம் சென்று நான் என் ஊழியம் செய்ய போவதில்லை என்று சொல்ல முடியும்? யோசித்துக் கொண்டே நடக்க ஆரம்பித்தார். மனதிற்குள் ஒரு விரக்தி, இனி ஊழியம் செய்து பிரயோஜனம் இல்லை, என்னுடைய தனிப்பட்ட முயற்சிகளை மட்டும் பார்த்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டிருந்தார். அப்படி அவர் போய்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கால் இல்லாத ஒரு மனிதன் ஒரு பெரிய சம்மட்டியை கையில வைத்து கல்லை உடைத்துக் கொண்டிருந்தார். ஒரு கால் முழுவதும் இல்லை, ஒற்றை காலில் நின்று உடைத்துக் கொண்டிருக்கிறார். பெரிய பெரிய கற்கள் எல்லாம் தூள் தூளாக உடைந்து கொண்டிருக்கிறது. உற்று கவனித்த இந்த மிஷனரி, ஒரு கால் இல்லாத ஒரு மனிதன் இப்படி கடினமாய் உழைத்து தன்னுடைய பணிகளை செய்கிற நேரம் இரண்டு கால்களையும் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். எதற்காய் கொடுத்திருக்கிறார்? மிஷனரி பணி செய்வதற்கு. அப்பொழுதுதான் அவருடைய உள்ளத்திற்குள் ஒரு எண்ணம் வந்தது, நான் இத்தனை நாளும் முயற்சி செய்து ஊழியம் செய்தேன், அநேருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொன்னேன், ஆனால் ஒரு நாள் கூட முழங்கால் ஊன்றி ஜெபிக்கவில்லை. முழங்கால் ஊன்றி ஜெபித்திருந்தால் இன்று நான் ஆண்டவருடைய பணியை இன்னும் உற்சாகமாய் செய்திருப்பேன். மனதிற்கு ஒரு எண்ணம் வந்தது. ஓடோடி நடக்க ஆரம்பித்தார். தன் வீட்டுக்கு சென்றார். முழங்கால் படி போட்டார். எத்தனை மணி நேரம் ஜெபித்தார் என்று அவருக்கு தெரியாது. கண்களை திறந்து பார்த்தார். அடுத்த நாள் வந்தது. மனதிற்குள் ஒரு தெளிவு, ஆண்டவர் என்னை இன்னும் உற்சாகமாய் பயன்படுத்த போகிறார். மீண்டும் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்கிற நேரத்திலே கல்வாரி சிலுவை காட்சியை அவருடைய கண்களுக்கு முன்பாய் வந்து போனது. கண்ணீர் வடித்து அழ ஆரம்பித்தார். ஆண்டவரே, இதுவரையிலும் நான் என்னுடைய முயற்சியில் ஓடினேன், ஒரு வைராக்கியத்தோடு ஓடினேன், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்ற அந்த பெருமையோடு ஓடினேன். இனி அப்படி அல்ல, ஆண்டவருக்காய் வாழப்போகிறேன். நீ சிந்தின ரத்தம் இந்த உலகத்தின் பாவத்தை மீட்கும் என்பதை இந்த உலகத்திற்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மக்களிடத்திலும் எனக்காய் ஆண்டவர் மரித்திருக்கிறார், உங்களுக்காய் ஆண்டவர் மரித்திருக்கிறார், அந்த இரத்தத்தினாலே நீங்கள் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொல்ல போகிறேன் என்ற வைராக்கியத்தோடு அவன் எழும்பி புறப்பட்டு சென்றார். எனக்கு அன்பானவர்களே, இன்று நாம் எப்படி வாழ்கிறோம்? நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் நம்மை எதற்காய் வைத்திருக்கிறார்? ஜெபத்தோடு கூட ஒவ்வொரு காரியங்களையும் செய்யுங்கள். ஜெபம் இல்லாதபடி இந்த உலகத்திலே நாம் செய்கிற எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறப் போவதில்லை. ஜெபித்து விட்டு செய்கிற எல்லாவற்றிலும் நாம் வெற்றியை கண்டுகொள்ள முடியும். ஆகவே இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். ஜெபமே ஜெயம் என்பதை நாம் வைராக்கியமாய் சொல்லுவோம். அந்த ஜெப வாழ்விலே முன்னேறி செல்வோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் முன்னேறி செல்கின்ற பொழுது ஜெபத்தினால் எல்லாவற்றையும் நாம் செய்துவிட முடியும் என்ற அந்த நம்பிக்கையில முன்னேறுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். கிருபையா எங்களை நேசிக்கிற எங்கள் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஜெபமே ஜெயம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். எந்த செயலையும் ஜெபத்தோடு செய்வதற்கும் ஜெபத்தோடு ஆரம்பிப்பதற்கும் ஆண்டவர் எங்களை கிருபை செய்வீராக. ஜெபமில்லாத வாழ்க்கை ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பதை நாங்கள் உணரச் செய்தீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபித்துவிட்டு எங்கள் கடமைகளை செய்ய ஆண்டவர் கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை தாழ்த்துகிறோம். நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த நேரத்தில் ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஜெபத்தை குறித்து உங்களோடு பேசினேன். நாளை தினத்தில் இன்னொரு வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.